Hi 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 எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து jegavaishu boutique boutique தான், அதுக்கும் welcome பண்ணிக்கிறேன். இந்த சாரீ நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ நேற்று அதோட வீடியோஸ் போட்டிருந்தேன். ஃபோ ஃபோர் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் போட்டுட்டு இருந்தேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அக்கா ப்ளவுஸ் இப்போ எங்கே ஸ்டிச் பண்ணுறீங்க? நான் இங்கே சென்னை வந்ததுக்கப்புறம், அதுவும் திருநீன்ற ஊரில் நான் இருக்கேன், அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ப்ளவுஸ் எனக்கு எங்கேயுமே செட் ஆகலை. சொல்லப்போனால் நான் திருப்பூரில் இருந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு கோயம்புத்தூரில் கொடுத்து நான் ஸ்டிச் பண்ணி போட்டிருக்கேன். எனக்கு அதுக்கப்புறம் எனக்கு ஒரு அண்ணா திருப்பூரில் கொடுப்பேன், அந்த அண்ணாட்ட தான் கொடுப்பேன். அந்த அண்ணா மட்டும் தான் எனக்கு கரெக்டாக தைச்சு கொடுத்துட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் நான் திரு நான் சென்னை வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளால கொடுத்து என்னால் வாங்க முடியல. ஏன்னா அவர் ரொம்ப பிஸி. ஏன்னா அவர் வந்து அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு கொடுத்தா ரெண்டு நாள் மூணு நாள் ஆகும், அது கொஞ்சம் டிலே பண்ணுவார். அதனால நான் இங்கேருந்து கொடுக்க முடியாமல் அப்படி ஆயிடுச்சு. ஆனால் இப்போ நான் போட்டிருக்க ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கேட்டுட்டு இருந்தாங்க, இப்போ யார் தைக்கிறா, உன்னோடைய டெய்லர் யாரு அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்க. சொல்லப்போனால் இப்போ நம்மளுடைய சாரீ புட்டிக் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து இப்போ எப்படி எப்படி சொல்றது, நிறைய சாரீ கலெக்ஷன் வந்திருக்கு. சரி ப்ளவுஸ் வந்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஒம்பது ப்ளவுஸ் எடுத்தேன். அதில் ஒரு நாலு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இப்போ தச்சு வாங்கி வச்சிருக்கேன். அவங்க யாருன்னு கண்டிப்பாக நான் லாஸ்ட்டில் காட்டுறேன். ரொம்ப சூப்பராக தைக்கிறாங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். இது லேடிஸ் பார்க்குறீங்களா, ஜென்ட்ஸ் பார்க்க, நீங்கள் ஜென்ட்ஸ் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய ஹவுஸ் ஒய்ஃப் அதை சாரி உங்களோட ஒய்ஃபுக்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் இந்த வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தங்கச்சி, உங்கள் அக்கா, உங்கள் ஒய்ஃபு, உங்கள் அம்மாவுக்கு எல்லாருக்கும் கண்டிப்பாக வந்து ப்ளவுஸ் நல்லா தச்சு கொடுக்குறாங்க. இதை நான் வந்து ப்ரொமோஷனுக்காக சொல்ல கிடையாது, எனக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சதுனால தான் நானே பிரியப்பட்டு இந்த விஷயம் நான் பண்ணுறேன். அவங்க நம்மக்கிட்ட ப்ரொமோஷனும் கேட்கல, அக்கா நீங்கள் கொண்டு வாங்க அக்கா நான் உங்களுக்கு தச்சு கொடுக்குறேன்னு சொல்லி நம்மளை கூப்பிட்டாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எனக்கு என்னன்னா நம்ம நல்லா பண்ணி கொடுக்குறாங்க. என்கிட்ட கமெண்ட்ஸ்ல வந்து கேட்குறாங்க இல்லையா, அக்கா எங்கே தைக்கிறீங்க, எங்கே நீங்கள் வந்துட்டு வாங்குறீங்க எல்லாம் கேட்குறீங்க இல்லையா, அதுக்காக சரி என்னால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப் அவ்வளோதான். ஏன்னா நமக்கு எங்கேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சேரீ கட்டுறோம்னா ஒரு சாதாரண சேரீ கட்டினா கூட அந்த ஒரு பிளவுஸ் தான் நம்ம வந்து அழகா காட்டும்னு சொல்லுவாங்க இல்லையா. நம்ம அந்த பிளவுஸ் அழகா இருந்தால் நம்மளே வந்து அந்த சேரீ கட்ட ஒரு ஃபீலே கிடைக்கும். இந்த பிளவுஸ் கொஞ்சம் அங்கங்க லூஸா இருக்கு, கொஞ்சம் இறங்கிருச்சு ஏறிடுச்சுன்னா அந்த பிளவுஸ் நமக்கு அந்த சேலை கட்டுறதுக்கே தோணாது. எத்தனை சேலை நீங்க வீட்டில் அடுக்கி வச்சிருந்தாலும் நீங்க ஏதோ ஃபங்க்ஷன் கிளம்பும் போது பிளவுஸ் தான் நீங்க எந்த பிளவுஸ் நல்லா இருக்கு சேலையை பார்க்க மாட்டோம். அந்த பிளவுஸ்ல எந்த பிளவுஸ் இப்போ நமக்கு ஃபிட்டா இருக்கும், நமக்கு எந்த பிளவுஸ் நமக்கு கரெக்டா இருக்கும், கரெக்டா நம்ம ஃபர்ஸ்ட் போய் பார்க்க வேண்டிய ஒரே விஷயம் பார்த்தீங்கன்னா பிளவுஸ். பிளவுஸ்ல வந்து எந்த பிளவுஸ் நல்லா இருக்கு அதுக்கு மேட்சா தான் நம்ம போய் சேரீ தேடுவோமே தவிர்த்து சேலைக்கு மேட்சா நம்ம போய் பிளவுஸ் பார்த்துட்டு இருக்க மாட்டோம். எந்த ஒரு ஃபங்க்ஷனும் போனாலும் நமக்கு வந்து செட் ஆகாத விஷயம் ஆஃப் பண்ணிடி. பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பிளவுஸ் வந்து எப்படி இருக்குன்னு நீங்கள் நிறைய பேர் சொல்லிட்டே இருந்தீங்க. அதில் நான் போட்டிருந்தேன் அந்த கமெண்ட்ஸில் வந்து இது யார் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்குறா, இப்போ உங்களோட டெய்லர் யார். ஏன்னா இப்போ எனக்கு நிறையா சாரீஸ்க்கு எனக்கு தைக்க வேண்டி இருக்கனால பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கடையை கடவுள் கொடுத்துட்டாரு. அந்த கடையை கண்டிப்பாக உங்ககிட்ட நான் கண்ணில் காட்டி ஆகணும். ஏஜிஎஸ் அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் பேர்
ஏஞ்சல். அவ்வளோதான்.
இவங்க இவங்க தான் இவங்க வந்து எப்படின்னா ஒர்க் சாதாரண மாதிரி தெரிவாங்க. ஆனால் இவங்களோட ஒர்க்கெல்லாம் வேற லெவல். உண்மையிலே வந்து ஒரு போல்டு லேடி, ஒரு அயன் லேடின்னு சொல்லலாம். நேற்று நைட்டு வந்து கொடுத்துட்டு போன ப்ளவுஸ் கூட பார்த்தீங்கன்னா, நீ காலைல வாக்கா நான் தச்சு வைக்கிறேன், அதுக்கு நீங்கள் கொடுத்த உடனே கேட்கக்கூடாது. அப்படிலாம் அதான் தப்பு. அது ஜகாக்கு மட்டும்தான் கொடுத்த உடனே கிடைக்கும். இல்லை, கொஞ்சம் நீங்கள் டைம் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு நாள் டூ டேஸ் ஒரு நாள் போதும்.
ஒரு நாள் போதும்.
நீங்கள் நீங்கள் நம்பி கொடுக்கலாம். ஏன்னா ஜகாவை நீங்கள் நம்புங்க.
பேக் அப்படியே சுத்தணும்.
ஆனால் ஃபர்ஸ்ட் நீங்கள் பேக் சுத்த சொல்கிறாங்க. ஓகேவா? நான் வந்து இவ்வளோ தான் இறக்கி வச்சு போடுவேன். ஸோ எனக்கு பிடிச்சிருக்கு, ரொம்பவும் பர்ஃபெக்டாக இருக்குங்க. சொல்லப்போனால் உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு அவ்வளோ ப்ளவுஸ் கொடுத்தீங்கன்னா, சப்போஸ் நீங்கள் சென்னை கூட இருந்தீங்க, நீங்கள் வந்து டேரெக்டாக கடைக்கு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் நீங்கள் அளவு எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இல்லை நீங்கள் வெளியூரில் இருக்கேன் நான், அப்போ உங்களுக்கு எந்த ப்ளவுஸ் உங்களுக்கு கரெக்டாக ஃபிட்டாக இருக்கோ அதை நீங்கள் அனுப்பி விட்ருங்க. சப்போஸ் வந்து உங்க நீங்களும் அவங்களுக்கு வந்து வீடியோ கால் பண்ணி பேசிக்கோங்க. உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு அலவன்ஸ் மாற்றணும், எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு குறைக்கணும் அப்படின்றது உங்களுக்கு தான் தெரியும். அதை நீங்கள் அவங்ககிட்ட நீங்கள் டேரெக்டாகவே பேசிக்கோங்க. இப்போ நான் வந்து அவங்ககிட்ட கொடுத்த சாரீஸ்லாம் காட்டுறேன். சாரி, ப்ளவுஸ்லாம் காட்ட போகிறேன். எடுக்கலாமாடா? ஃபஸ்ட்டு அந்த சாரீ காட்டு. ஒரு சாரி சாரி ரொம்ப உளறேன், ஒரு நிமிஷம் இருங்க. ம் இப்போ நம்ம தச்சு வாங்கியிருக்கிற ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து என்னோடது தான். இது நம்ம போட்டே காட்டிடலாம்டா. அப்படியே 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 இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒம்பது சாரீ எடு ஒம்பது கலர் எடுத்தேன்.
ம்.
அதில் இப்போ வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இந்த சேலைக்கு தான் இந்த சேலைக்கு தான் இப்போ வந்து தச்சு வாங்கியிருக்கேன். இப்போ வந்து அந்த சாரியோட ப்ளவுஸ் நான் வச்சு காட்டுறேன் பாருங்க. வச்சுலாம் நான் ஓரமாக வச்சு இங்கே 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 நீங்கள் வைக்கட்டுமா?
நீங்கள் என்ன நான் பிடிக்கிறேன்.
வைக்கிட்டா தெரியலையேடா.
ம்.
ஆ ஆ
ம்.
அங்கேயே வச்சுட்டேன். ஓகே, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து ப்ளவுஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு எங்கேயுமே செட் ஆகாது. செட் ஆகிடுச்சு வச்சுக்கோங்களேன், நம்ம அந்த ஊரை விட்டு போனால் கூட ஐயோ ஊரை விட்டு போகிறேனேன்னு சொல்லி எல்லாரும் பதறுவீங்க. ஏன்னா ப்ளவுஸ் எங்கேயுமே நமக்கு செட் ஆகாமல் இங்கே தான் நல்லா இருக்குது. புருஷன் கூட ஏ வாமா அடுத்த ஒர்க் என் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு எனக்கு ஆள் இல்லையே நீங்கள் நினச்சி ஃபீல் பண்ணுவீங்க. இனிமேல் நீங்கள் உங்களுக்கு அந்த ஃபீலிங்கே கிடையாது. நான் வந்து இந்த ப்ளவுஸ் காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா இது ஒரு பஃப்பு. இது வந்து என்னுடைய ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரிலாம் போடுறேன். ரொம்ப எப்படி எப்படி இருக்கு பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குல்ல? எனக்கு இந்த ப்ளவுஸ் கழட்டுறதுக்கு மனசே வர மாட்டேங்குது. ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. அவங்களோட ஒர்க்கு நல்லா இருக்கு, அதுதான் சொல்ல வரேன். இது வந்து ஒரு ஒரு ப்ளவுஸ்.
இது கண்டிப்பாக இந்த சாரீ வந்து நாளைக்கு நாளைக்கு இந்த சாரீ போட்டு காட்டிடுவேன். இது வந்து ஒரு ஸ்டைலுங்க, பார்த்துக்கோங்க. நம் இவங்ககிட்ட வந்து இது மட்டும் கிடையாது. நீங்கள் வந்து என்ன வெறும் பஃப் மட்டும் தான் தப்பாங்களா அப்படிலாம் கிடையாது. அவங்கக்கிட்ட எல்லா டிசைனும் இருக்குது. அவங்க ஆரி ஒர்க்கும் கூட பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அது போக கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. இங்கே வந்து மேலே இது வந்து மொத்தம் நமக்கு நாலு கடை இருக்குல்லடா, நாலு கடை இருக்குது.
ஆ
அந்த நாலு கடையிலும் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த நாலு ஃப்ளோருமே அவங்களோடது தான். அவங்க நீ அங்கே ஏதோ பண்ணி வச்சுட்டு இருந்தீங்களாடா,
ஆ ஜுவல் மேக்கிங் bracelet.
ஏதோன்னு சொல்லிட்டு தப்பாக எடுத்துக்கிறாது. அவங்க வந்து அவங்க எல்லா ஒர்க்குமே பண்ணுவாங்க. ஆரி ஒர்க் பண்ணுவாங்க, ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ணுவாங்க, மேக்கப் பண்ணுவாங்க. உங்களுக்கு உங்களுக்கு ஹேர் உங்களோட ஹேர் அவங்கள பார்த்து நீங்கள் எடை போடக்கூடாது. யாரையுமே நம்ம வந்து ஒருத்தரை பார்த்து இவங்களுக்கு அந்த வேலை தெரியுமான்னு நம்ம எடை போடக்கூடாது. உண்மையிலே பர்ஃபெக்டாக இருக்குது. அவங்கக்கிட்ட வந்து ஜுவல் மேக்கிங் கூட பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. உங்களுடைய ஏதாவது நீங்கள் வந்து ஒரு ஜுவல் போடுறீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாகவும் அதுவும் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நான் வரக்கூடிய வீடியோஸில் வந்து அவங்கள பற்றின அனைத்து விஷயங்களும் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நெக்ஸ்ட் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இது இந்த மாதிரி நம்ம வந்து எல்லா கலர்லையும் வாங்கி வச்சுட்டு வச்சுக்கோங்களேன், நமக்கு கவலையே இல்லை. எந்த சேலை கட்டினாலும் ஏதோ ஒரு ப்ளவுஸ் எடுத்து மாட்டிட்டு போய்க்கிட்டே இருக்கலாம். இது வந்து இது வந்து ஒரு பஃப் தெரியுதுங்களா? ஒர்க் நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு. இது வந்து ஒரு ஸ்டைலு. நீ ஏன்பா என் மூஞ்சியை பார்க்குற? உன்னை நான் யார் என் மூஞ்சியை பார்க்க சொன்னேன்? நம்ம ப்ளவுஸ்க்கு மேலே போகிறதுனால ஒரு மாதிரி தெரியுது, பார்த்துக்கோங்க. தூக்கிடணும் மேடம்.
ம்
ஓகே ஓகே ஓகே. இது இப்போ தான் வந்து அவங்க வந்து ஸ்டிச் பண்ணி வச்சுருந்தாங்க. சரி, நான் வந்து வாங்கிட்டு போக தான் வந்தேன். இருந்தாலும் எனக்கு மனசு கேட்கல, ஒரு வீடியோ ஒன்று போட்டுட்டு போயிடலான்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அவங்க எல்லாருக்குமே வந்துட்டு ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ஆட்டாதடா. அதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அவங்களுடைய ஃபோன் நம்பர் நான் கொடுக்குறேன். அவார்ட் ஃபங்க்ஷன் வரலையா? ஆ சிஸ்டர் வரல சிஸ்டர், பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ஸோ அதனால தான் நான் போகலை. ப்ளவுஸ் கலர் அட்ராக்டிவா சிஸ்டர்? நான் சொல்லப்போனால் மொத்தம் ஒம்பது கலர் எடுத்திருக்கேனாடா, ஒம்பது கலர் தானே. இது வந்து ஒரு கலர். இந்த ப்ளவுஸ் பார்த்துக்கோங்க. இது இந்த ஒரு பஃப்மே இப்போ நான் போட்டிருக்கேன் இல்லைங்களா?
காப்பர்
இதுடா காப்பர் ஜெரி, அது இதோட இது கிளாத்தா.
காப்பர் ஜெரி.
இது வந்து சுத்தமாக எனக்கு எல்லாமே கேட்டாங்க, இது வந்து உடம்பு உங்களுக்கு குத்துறேன்னு கேட்டாங்க. கிளாத் அந்த மாதிரிங்க. இது வந்து சுத்தமாக குத்த கிடையாது. வந்து உள்ள துணி போடுறது கூட நல்லா இருக்கு. சுத்தமாக அந்த குத்தல் எதுவுமே கிடையாது. நல்லா இருக்கு. நேற்று நான் வந்து கட்டின சாரீ பற்றி எல்லாருமே கேட்டு, அது வந்து ஒரு டிஷ்யூ சாரீ, அதுக்கு இதை நான் மேட்சாக போட்டிருந்தேன்.
நம்ம கலர்ல இல்லை.
நான் எதுக்காக இந்த இந்த ப்ளவுஸ் இன்றைக்கும் போட்டிருக்கேன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்ககிட்ட காட்டுறதுக்காக தான் இன்றைக்கி நான் மெயினாக இன்றைக்கி நான் இதை கட்டிட்டு வந்திருக்கேன். நான் வந்து நேற்று நான் வந்து ஃபங்க்ஷனுக்கு நான் வெளியே போயிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு இன்றைக்கி அவங்ககிட்ட காட்டணுன்றக்காகவே நான் இந்த ப்ளவுஸ் போட்டு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட காட்ட தான் வந்தேன். இது என்ன ஃபேஷன் அப்படின்ற மாதிரி நல்லா இருக்குது. ஸோ அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா இதுவும் சேம் தான், அதே மாதிரி ஒரு ஒரு டிசைன்.
உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து கலர் கலராக நீங்கள் தச்சு வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா சாரிக்கும் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். இவங்ககிட்ட வந்து பேட்டர்ன் ஒர்க்லாம் நீங்கள் சூப்பராக பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ இப்போ வந்து உங்களுக்கு பிளைன் ப்ளவுஸ் கிடையாது. நீங்கள் வந்து ஏதோ ஒரு சாரீ கொடுத்து நீங்கள் எனக்கு இதை வந்து ஏதோ டிசைன் வச்சு கொடுத்தீங்கன்னா அவங்க பேட்டர்ன் ஒர்க்லாம் பண்ணி கொடுக்குறீங்களாடா?
எல்லாமே A to Z.
A to Z நீங்கள் வந்து ப்ளவுஸ் கற்றுக்க வந்தாலும் சரி எல்லாமே அவங்க வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு கலர் தச்சு வச்சுருக்கேன், Ash colour.
Ash colour.
எனக்கு இப்போ என்னன்னு தெரியல, எனக்கு இந்த பொஃப் மேலே ஒரே கண்ணாக போச்சு. இதனால வந்து சரி எனக்கு இந்த மாதிரி மாடல் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் அவங்க நிறைய டிசைன் தைக்கிறாங்கனால எனக்கு பிடிச்சதுனால பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே தைச்சி வச்சுட்டேன். ஏன்னா நமக்கு இப்போது சாரீஸ்க்கு நிறையா ப்ளவுஸ் தேவைப்படுதுங்களா, அதனால இது வந்து ஒரு கலரு. உங்களுக்கு இந்த கலர் எப்படி தெரியுது? தெரியுதா? மொத்தம் இப்போது நாலு ப்ளவுஸ் இருக்கா வீட்டில். ஒரு ஒரு சொல்ல போனால் ஒம்பது ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா எந்த நம்பிக்கையில் வந்து நீ திருநின்ற ஊரில் எல்லாரும் வந்து ஒரு ப்ளவுஸ் கொடுத்து எல்லாமே டெஸ்ட் பண்ணுவாங்க, கரெக்டுங்களா? ஒரு ப்ளவுஸ் கொடுத்து பார்ப்போம் எப்படி தைக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஆனால் எனக்கு அவங்க மேலே எனக்கு அவங்களோட ஒர்க்கில் நான் பார்த்துட்டு எனக்கு நம்பிக்கை. ஏன்னா என் கூடவே வந்து என் கூடவே இருந்து மொத்தம் ஒம்பது ப்ளவுஸ் நான் எடுத்து கையில் கொடுத்துட்டு போகிற வரைக்கும் என் கூட தான் இருந்தாங்க. எனக்கு அந்த ஒரு சப்போர்ட் பண்ணதுனால தான் எனக்கு அவங்களுக்கு இந்த ஒரு promotion.
Top டாப் போட்டிங்களே,
என்னடா ஆமாம் அந்த டாப்பு, ஐயோ அந்த டாப் இப்போ அந்த வீடியோ போட முடியாதே. இப்போ லாஸ்ட்டாக ஒரு சுடி கூட போட்டிருப்பேன். எனக்கு ஒரு ஆமாம் அது வந்து ஒரு பிளாக் கலரில் வந்து சுடி போட்டிருந்தேன்.
பிளாக் பிளாக் கலர் தானே, பிங்க்.
எனக்கு என்னன்னா சரி நம்ம அதெல்லாம் போட்டு வந்து நம்ம அவங்களுக்கு பண்ணி அவங்க அக்கா அதெல்லாம் இல்லைக்கா நீ வந்து உனக்கு நீ வந்து போடுறிய அக்கா உனக்கு நல்லா இருக்குல்லக்கா அப்படின்னு விட்டாங்க. ஆனால் எனக்கு வந்து அவங்களோட ஒர்க்கை வந்து உங்ககிட்ட காட்டணும்னு ஆசைப்பட்டேன். எனக்கு சுடிதாரே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரெடிமேடில் வந்து எனக்கு செட்டே ஆக மாட்டேங்குது. ஒரு சுடியும் செட் ஆகவே இல்லை. என்ன பண்ணால் ஒரே ஒரு ப்ளவுஸ் மட்டும் அவங்க சாரி அவங்கக்கிட்ட ஒரே ஒரு டாப் மட்டும் எடுத்து கொடுத்துட்டு போனேன். அது அவ்வளோ பர்ஃபெக்ட். எல்லாரும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து சுடிதார் போட்டிருப்போம், நம்ம ஷால் போடலன்னா இப்போ நம்ம கீழே குமிரோம் அப்படின்னு நமக்கு வந்து நம்ம நம்ம பிடிச்சிதான் நம்ம கீழே குமிரோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இது நல்ல ஃபிட்டாக எனக்கு உட்காந்துருச்சு. எனக்கு அந்த இடம் பார்த்தீங்கன்னா அப்படி ஃபிட்டாக இருந்தது. அதோடைய வீடியோஸ் நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் நான் கண்டிப்பாக காட்டுறேன். இவங்ககிட்ட சுடிதார்ல இருந்து அவங்ககிட்ட சாரீஸ்க்கான அவங்களுக்கு எல்லா பேட்டர்ன்லேயும் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் சூப்பராக பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு நான் அவங்க நம்பர் அவங்க நான் உங்களுக்கு கொடுத்துறேன். இன்னும் உங்களுக்கு இந்த வீடியோ முடியும் போது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நம்பர் அவங்களோட ஐடி எல்லாமே நான் கொடுத்துட்றேன். details ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கால் பண்ணி ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு ப்ளவுஸ் நீங்கள் கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உங்களோட ஒர்க்கு அவங்களோட ஒர்க்கை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் எனக்கு நீங்கள் சொல்லுவீங்க, அக்கா நீங்கள் சொன்னபடி நல்லா இருக்குக்கா நீங்கள் சொல்லுவீங்க. நம்பிக்கை காப்பாற்றவே இல்லை, காப்பாற்றுவாங்க. என்னங்களா? ஏன்னா எனக்கு ரொம்ப ஏன்னா இவ்வளோ ப்ளவுஸ் நான் ஒரு நாங்கள் வந்து ஒரு இது வந்து என்னுடைய ப்ளவுஸ் தான், இது அவங்க கடை ப்ளவுஸ்லாம் கிடையாது. இது வந்து என்னுடைய ஓன் ப்ளவுஸ். பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால தான்.
எப்படியும் நீங்கள் வீடியோ போடுவீங்கள? ஆ,
ஆமாம், இது நான் டெய்லி இனி அடுத்தடுத்த வீடியோஸ் வரும். நாளைக்கு வந்து எந்த சாரி போட போகிறேன்னா அந்த இந்த ரெட் கலர். இதுவுமே இப்போ நம்மளுடைய புட்டிக்கில் வந்து இந்த சாரீ வந்து அவைலபிள். இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதுனால பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இதோடைய ப்ளவுஸ் தான் இது. இந்த வீடியோ நாளைக்கு போடும்போது உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவங்களுடைய நம்பர் எல்லாமே நான் கீழே கொடுத்துட்றேன். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கா இந்த கடை?
எங்கள் வீட்டு பக்கத்துல இல்லை, கொஞ்சம் தூரம் தள்ளி வரணும். இவங்க நெமிலிச்சேரி, இவங்க இவங்க பார்த்து நெமிலிச்சேரியில் இருக்காங்க.
ஜெயா காலேஜ் தான்க்கா லேண்ட்மார்க்.
நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஜெயா காலேஜ் கிட்ட வந்துட்டீங்கன்னா அவங்க வீடு பார்த்தீங்கன்னா அவங்களோட கடை இங்கே தான் இருக்குது, நியரில் தான் இருக்குது. ஸோ சப்போஸ் நீங்கள் சென்னையிலேருந்து யாராவது வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ப்ளவுஸ் கொண்டு வந்து இல்லாட்டி நீங்கள் நீங்களே வந்துட்டீங்கன்னா டேரெக்டாக நீங்கள் அளவு எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் வேணுமோ சேம் அவங்க உங்களுக்கு பக்காவாக ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அவ்வளோதான். ஓகேவா? நல்லா இருக்கா? நல்லா இருக்குன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இதை நான் வந்து ஷேர் பண்ணி விட்டுறேன். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாராச்சும் ஜென்ஸ் யாராவது வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் ஒய்ஃப்க்கு கண்டிப்பாக அந்த வீடியோஸில் போய் காட்டுங்க. ப்ளவுஸ் அவங்களுக்கு செட் ஆகாமல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு நீங்கள் அவங்ககிட்ட சொல்லுங்கள். ப்ரைஸ் ரொம்ப லோ ப்ரைஸ் தான். கண்டிப்பாக அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்பர் கீழே கொடுத்துட்றேன். மீண்டும் மறக்கா மறக்கா சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ஜெயா காலேஜ் பக்கத்தில் நெமிலிச்சேரியில் தான் இருக்காங்க. ஸோ வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. பாய் பாய் பாய். இன்னொன்று இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன்.
ஃப்ரெண்டு.
என் வீட்டுக்கு ஒருத்தி வந்தா, வெறும் சுடிதார் மட்டும் தான் தூக்கிட்டு வந்தா. வெறும் சுடிதாரோட தான் வந்தா.
அக்கா, உங்களோட உங்களோட சொல்லுங்க.
இந்த இந்த ஒரு பிளவுஸை பார்த்துட்டு ஏ நானும் இங்கேயே கொடுக்குறேன்னு சொல்லி, இருங்க இப்ப அவளை காட்டுறேன் பாருங்க.
உங்களோட சேனல்.
உடனே அவங்க ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்கா.
நீங்க உங்களோட இதுவும் சொல்லுங்க. அக்கா, என்னோட சேனல் சொல்லலாமாக்கா?
இருங்க இப்ப காட்டுறேன். ஆ ஆ சொல்லலாம் சொல்லலாம்.
சேனல் சொல்லலாமா?
பார்த்தீங்கன்னா அது இவங்க தான். இவங்க வெறும் சுடிதாரோட தான் வந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து ஒரு சாரீ எடுத்து வச்சுக்கிட்டு ஏ நான் தைக்கிறேன்னு சொல்லிட்டு சேம் என்னோடைய ப்ளவுஸ் மாதிரி இங்கே பாருங்களேன். நாங்கள் நாங்கள் ரெண்டு பேருமே வந்து சேமாக தான் நாங்கள் எடுத்தோம்.
இன்னொரு பிளவுஸ் தைக்க கொடுத்துருக்கேன்ல, கொடுங்க, அதை காட்டுறேன். இன்னொன்று கொடுத்துருக்கேன்.
கட்டிங் பண்றேன், கட்டிங் பண்றேன்.
தெரியுதுங்களா? இந்த ரெண்டு ப்ளவுஸ் பார்த்தீங்களா? இது வந்து என்னுடைய ப்ளவுஸு, இது வந்து இவளுடைய ப்ளவுஸு. எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு.
இத்தனைக்கும் அவளை இத்தனைக்கும் அவகிட்ட ப்ளவுஸ் எடுத்து வர கிடையாது. ஏன்னா நான் ஒல்லியா இருக்கேன், அவள் கொஞ்சம் ஃபேட்டாக இருப்பான். ஆனால் அலவன்ஸு கொஞ்சம் கூட மாறுபடலை.
அளவெடுத்து தான் தைச்சாங்க.
ஆமா,
அவ இல்லடா அளவு
நான் வந்து அளவு பிளவுஸே வந்து இவங்களுக்கு வந்து கொடுக்கல. நான் வரும்போதெல்லாம் வெறும் சுடி மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்தேன். இவங்க எனக்கு அளவு எடுத்து இதை தைச்சிருக்காங்க. ஜகா கூட நான் நாங்களும் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சாரீ கட்டி கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுறோம்.
கண்டிப்பா உண்மையிலே நல்லா இருக்கு.
சூப்பர் சிஸ்டர், நல்லா சூப்பர்.
ஏன்னா இவளே ஃபர்ஸ்ட் வந்து ஏய் உன்னோட ப்ளவுஸ் நல்லா இருக்குன்னு சொன்னோமே நான் கூட்டிட்டு வந்தேன். வரும்போது ரெண்டு ப்ளவுஸ் எடுத்துட்டு வந்தோம். ஆளுக்கு கொடுத்துட்டு போனோம். நேற்று நைட்டு தான் வந்து கொடுத்துட்டு போனோம். இன்னைக்கு மார்னிங் தைச்சாச்சு. இது வந்து ஈவினிங் சாரி. அவங்க காலை கூப்பிட்டாங்க, நான் வரல.
இந்த பஃபை பார்த்து தான் எங்களுக்கும் பஃப் போடணும்னு ஆசை வந்து.
இந்த இந்த ஒரு பஃபை பார்த்து தான் அவங்களுக்கு ஆசை வந்துருச்சு. ஏ லைட்டை கை மட்டும் விட்டு காட்டியா?
ம்
இந்த பக்கம் வா, இங்கே மட்டும் காட்டு, கை கை மட்டும் காட்டு. அவளுக்குமே பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கு. சூப்பர். அவளுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு.
நல்லா இருக்கு.
சொல்லப்போனால் அவள் வந்து எடுத்தது ரெண்டு ப்ளவுஸ் எடுத்தா. இருந்தாலும் ஒரு பயம் இருக்கு இல்லையா உள்ளுக்குள்ள. அதனால ஒன்று மட்டும் தைங்க, நான் பார்த்துட்டு இன்னொன்று தச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க மேடம். இப்போ என்னங்கிறான்னா ஏன்டி அந்த ப்ளவுஸையும் தைக்கலன்னு கேட்டு நிற்கிறா. என்ன பண்ண அந்த ப்ளவுஸை போட்டு பார்த்துட்டு இவங்களுக்கு இதை கழட்ட கூட மனசு வரல.
கழட்ட மனசு வரலண்ணா.
இல்லை நல்லா இருக்கு, ஃபினிஷிங் எல்லாம் நல்லா இருக்கு.
ஃபினிஷிங் நல்லா இருக்கு.
ம் சூப்பராக இருக்கு.
அப்போ வந்து பயந்துட்டு தான் இருந்தாங்க.
ஃபர்ஸ்ட் நானே பயந்தேன், நீங்கள் அளவு எடுக்கும்போது பயந்தேன்.
ஏன்னா எல்லாருக்கும் அந்த பயம் இருக்கும். எனக்கே பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு எனக்கு எனக்கு வந்து ப்ளவுஸ் தேவைப்படுது. எனக்கு வந்து என்னுடைய சாரீஸ்க்காக வந்து
அது நான் நேற்று தான் கொடுத்தேன், ஆஃப்டர்நூனே கொடுத்துட்டீங்க. அது அதுதான் இன்னும் ஒரு ஆச்சரியமா இருக்கு.
ரொம்ப வருத்தப்படுறதுக்கு ரெண்டு நாள் கழிச்சு கொடுங்க
ஆ எனக்கு
பார்த்தீங்கன்னா ஓகே, நிறைய பேர் ஓகே ஓகேன்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக வேணுங்கிறவங்க வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நான் எந்த மெசேஜும் படிக்கல, தப்பாக எடுத்துக்காதீங்க. இது வந்து உங்களுக்கு விஷயம் நான் வந்து சொல்லணுன்றக்காக தான் நான் இந்த வீடியோவை போட்டேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக தான் இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய ஒய்ஃப் கண்டிப்பாக யாராவது பார்த்துட்டு யாராவது நீங்கள் லேடிஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த நம்பரை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். பிரதர்ஸ் பார்த்துருந்தாலும் மம்மிக்கோ சிஸ்டருக்கோ உங்கள் ஃபினான்ஸிக்கோ இல்லை உங்கள் ஒய்ஃபுக்கோ எல்லாருக்குமே கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க.
ம் ஓகே, எல்லாத்துக்கும் பாய் சொல்லிட்டு நாங்கள் இதோட விடை விடை பெறுகிறோம். உள்ள உள்ள வந்துடா.
உள்ள உள்ள வரணும்.
ஓகே ஓகே பாய்.
ஆள் பார்த்து எடை போடாதீங்க, நானே பார்த்து பயந்துட்டேன்.
ஆள் பார்த்து எடை போடாதீங்க, அவங்க ஒர்க்கு அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம்,
கண்டிப்பாக நீங்கள் பக்கத்தில் இங்கே சென்னை நியரில் இருந்தீங்கன்னா, இது வந்து நெமிலிச்சேரி எங்கன்னு சொல்கிறேன், எங்கே இருக்கு
ஜெயா காலேஜ் ஜெயா காலேஜ் வந்து உள்ளே வந்தீங்கன்னா நமக்கு இங்கே ஜிம் இருக்குது. ஜெய் ஜிம்முக்கு பக்கத்துலேயே தான் நம்மளோட கடை இருக்குது. அப்புறம்
என்னங்கக்கா நீங்கள் வந்து சென்னைக்குள்ளே மட்டும் தான் பண்ணுவீங்களான்னு நினைக்காதீங்க. நீங்கள் ஆன்லைனில் கொடுத்தாலும் அவங்க பண்ணி கொடுப்பாங்க.
இல்லை இல்லை
நீங்கள் பர்ஃபெக்டான ஒரு ப்ளவுஸ் கொடுத்து விட்ருங்க. சப்போஸ் நீங்கள் ஒரு வீடியோ கால் பண்ணி உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு அலவன்ஸ் மாற்றணும் அப்படின்றத நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க எப்படி பண்ணி கொடுத்துருவாங்க. Okay madam, okay bye.
okay.
பாய்.